வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண்கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்னைக்கு நம்ம சிம்ம ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்குண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி சொல்ல போறோம். இந்த புத்தாண்டு பலன்கள்னு சொல்லும் போதே எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும். யாரா இருந்தாலும் சரி, சின்ன குழந்தையா இருந்தாலும் நியூ இயர் பிறக்குது அப்படின்னா நீ என்ன செய்ய போற அப்படின்னா, நான் நல்லா படிக்கணும், நல்லா ஒரு விளையாடணும், நல்லா எங்க அம்மா அப்பா டாய்ஸ் வாங்கி கொடுக்கணும், அந்த மாதிரியா ஒரு நல்லான்றது நல்லா இருக்கணும், நம்ம லைஃப் வந்து நல்லா இருக்கணும்ன்றது அந்த சின்ன குழந்தைக்கு கூட தெரியும். அந்த மாதிரிதான் சின்ன குழந்தையே அப்படி இருக்கு அப்படின்ற போது நம்ம பெருசா இருக்கிறவங்க, ஒரு வயதானவர்கள், இல்ல ஒரு தொழில் செய்யறவங்க, வேலைக்கு போறவங்க, கல்லூரியில படிக்கிறவங்க, இந்த மாதிரியான டிஃப்ரெண்ட் ஸ்டேஜ்ல இருக்கிறவங்களுக்கு எல்லோருக்குமே ஒரு ஆசை இருக்கும். இந்த வருடமாவது நம்ம பட்ட கஷ்டங்கள் எல்லாமே விலகணும், நம்மளுடைய துன்பம் விலகணும், நம்ம பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய திறமை வரணும். நல்ல ஒரு திறமைசாலிகளா இருந்தாங்கன்னா என்ன வேண்டுவாங்க இந்த நியூ இயர்ல அப்படின்ற போது, நாம் எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை என்கிட்ட இருக்கணும் அப்படின்றதுதான் நல்ல ஒரு புத்திசாலிகளா இருப்பாங்க. அவங்கதான் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். ஏன்னா சிம்ம ராசி அன்பர்கள் சிம்மம்னு சொன்னாலே வெளிப்படையாக பகட்டாக எல்லாருமே பேசுறது என்னன்னா, அவனுக்கு என்னப்பா சிம்ம ராசி, அவன் எல்லா இடத்துலயும் ஜாம் ஜாம்னு இருப்பான், நல்ல ஒரு அவனுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனா உண்மையிலேயே அந்த சிம்ம ராசியில இருக்கக்கூடிய அந்த மூன்று நட்சத்திரங்களும் பாத்தீங்கன்னா மகம், பூரம், உத்திரம், இந்த மூன்று நட்சத்திர அன்பர்களுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் லைஃப்ல வந்து கொஞ்சம் இல்ல நல்லாவே ஸ்ட்ரகிள் ஆகி ஸ்ட்ரகிள் ஆகி தான் அவங்க இந்த நிலைமையில இருக்கிறாங்கன்னா அவங்க எத்தனை ஒரு வழியை சந்திச்சிருப்பாங்கன்றது அந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படியே நம்ம ஒவ்வொரு வருடமும் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும், ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை அடையணும், நம்மளுடைய வளர்ச்சியா இருக்கணும், எந்த நிலையிலையும் நம்ம தாழ்ந்துடக்கூடாது அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்போம். அதற்குண்டான ஒரு பலனாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ஒரு கஷ்டங்களோட, ஏன்னா உங்களுக்கு இந்த வருடம் ஒரு நல்ல வருடமாக இருக்கும்னு நல்லாவே சொல்லலாம். ஆனா நீங்க நடந்துக்கிற அந்த ஒரு சிந்தனையை பொறுத்து, ஏன்னா ராசின்னு சொல்லும் போதே நான் ஒவ்வொரு பதிவுலையும் போட்டுட்டு இருக்கிறேன், உங்களுடைய சிந்தனை சம்பந்தப்பட்டது. சிம்ம லக்ன அன்பர்களா இருக்கிறீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை முறையை, உங்களுடைய வாழ்க்கை நடைமுறையை சம்பந்தப்பட்டது, உங்களுடைய அறிவு சார்ந்து செயல்படணும், உங்களுடைய ஜாதகரனுடைய தசாபுத்தி பா சார்ந்து செயல்படணும் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த சிம்ம லக்னமா இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு கவனத்தோடு செயல்படுறீங்களோ, எந்த அளவுக்கு ரொம்ப எளிமையா செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பிரகாசமான ஒரு வாழ்க்கை இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுடைய அஷ்டம சனி, அதாவது எட்டாம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எங்களுக்கு அஷ்டம சனி இப்பதான் வருதுன்றீங்க, நாங்க போன வருஷத்துல இருந்தே நிறைய பிரச்சனைகளை, சனி வருது சனி வருது இந்த புலி வருது புலி வருதுன்னு கதையா எங்களுக்கு போன வருஷத்துல இருந்தே இந்த பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா, போன வருஷம் உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு அந்த ராகு கேதுனுடைய எட்டாம் இடத்துல அந்த ராகு பகவான் இருந்ததுனால உங்களுக்கு சில தேவையில்லாத தொந்தரவுகள், நீண்ட நாள் வியாதிகள், அதாவது திடீர் விபத்துக்கள், அது விரயங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த ராகு பகவான் யோகக்காரகனும் கூட, அள்ளி கொடுத்தா அப்படியே அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கொடுப்பாரு. ஆனா அதே சமயத்துல அவர் இருக்கக்கூடிய இடம் பொறுத்து எட்டாம் இடத்துல இருக்கும்போது அந்த ஒரு பயங்கரமான ஸ்ட்ரகிள உங்களுக்கு கொடுத்துட்டாரு. அதுதானே காரணமே ஒழிய மத்தபடி வேற எந்த விதமான ஒரு இதுவும் கிடையாது. சனி பகவான் வந்து இந்த வருடம் தான் உங்களுக்கு எட்டாம் இடத்திற்கு வர்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாத்தீங்கன்னா நம்ம பலன்கள் வந்து கணிச்சு சொல்றது பாத்தீங்கன்னா நான்கு கிரகங்களினுடைய நிலைகளை பொறுத்துதான் நம்ம சொல்றோம். அதாவது குருன்ற அந்த சுப கிரகம், சனின்ற பாவ கிரகம், ராகுன்ற அந்த நிழல் கிரகம், கேதுன்ற நிழல் கிரகம். இந்த நான்கு கிரகங்களின் அடிப்படையில தான் நம்ம இந்த பலன்களை எல்லாமே கணிச்சு சொல்லிட்டு இருக்கிறோம். இது லக்ன அன்பர்களுக்கும் பொருந்தும், ராசி அன்பர்களுக்கும் பொருந்தும். உங்களுடைய தசா புத்தியை மாத்திரம் நல்லா செக் பண்ணிக்கோங்க, தரவா நீங்க வச்சுக்கோங்க. எனக்கு இந்த தசா புத்தி நடக்குது, இந்த நேரம் இப்படி இருக்க போகுதுன்றதை நீங்க முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்தந்த மாதத்துல எந்தெந்த மாற்றத்தை நீங்க செஞ்சீங்கன்னா இந்த சிம்ம ராசிகள் அன்பர்கள் மாதிரி டார்கெட்டட் இது வந்து யாருக்குமே கிடையாது. நீங்க ஒண்ணு டார்கெட் பண்ணீங்கன்னா இந்த வருடம் கண்டிப்பா அச்சீவ் பண்ணியே தீர்வீங்க. ஏன்னா உங்களுடைய பதினோராம் இடத்துல அந்த குரு பகவான் அஷ்டமாதிபதி பதினோராம் இடத்துல வர்றாரு. அப்போ ஒரு வெறி கொண்டு செயல்பட போறீங்கன்னு அர்த்தம். ஒரு அதாவது இனிமேல் வாழ்க்கையில நமக்கு கஷ்டமே வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முன் யோசனையோட ஒரு நிறைய பிளானிங்கோட இந்த காலகட்டத்துல செயல்பட போறீங்க. அந்த டார்கெட் எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு அன்பர்கள்னா இந்த சிம்மராசி அன்பர்கள் தான். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஒரு பக்கத்துல இருக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா சனின்றது எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க சிம்மராசி அன்பர்கள். ஏன்னா எல்லாருமே நிறைய ஒரு பதட்டத்துல இருக்கிறீங்க. எனக்கே நிறைய கால்ஸ் வந்திருக்குது, மேடம் எங்களுக்கு அஷ்டம சனி வந்து எந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும், நான் எனக்கு இப்பவே கஷ்டப்படுறேன்னா அடுத்த வருஷம் நான் உயிரோட இருப்பேனா அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்டம்லாம் நிறைய பேருக்கு இருக்கு. அதனால நீங்க நல்லா ஒரு புரிஞ்சுக்கோங்க, என்ன சனி ஆகப்பட்டவர் என்ன செய்ய போறாரு. காலபுருஷனுக்கு சனி யாருன்னு முதல்ல நம்ம பார்க்கணும். காலபுருஷனுக்கு சனியாகப்பட்டவர் கர்மகாரகனும் லாபகாரகனும் தான் அந்த காலபுருஷனுக்கு. அதனால அந்த சனியாகப்பட்டவர் எந்த நிலையில வந்தாலும் இந்த இரண்டு இடங்களையும் தான் பாதிப்பாரே ஒழிய உங்களுடைய ஆயுளையோ உங்களுடைய உடல் நலத்திலேயோ எந்த விதத்திலையும் கை வைக்கவே மாட்டார். நமக்கு தசா புத்தி மாரக தசை இந்த மாதிரியான ஆயுள் குறைவுக்கு உண்டான ஒரு தசை உண்டும் போது, அதாவது கெடுபலனை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் வரும்போதுதான் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். சனி பகவான் மட்டும் உங்களுக்கு அந்த கெடுதலை கொடுக்கக்கூடிய காரக கிரகம் கிடையவே கிடையாது. இதை நல்லா எல்லாருமே புரிஞ்சுக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சிம்மராசி அன்பர்கள் ஒரு பயங்கரமான ஒரு பதட்டத்தோட இருக்கிறீங்க. ஏன்னா எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே பாத்தீங்கன்னா எனக்கு கடன்காரங்க வந்து என்னுடைய கழுத்தை நெரிக்காத விதமா என்னை அப்படி மிரட்டிட்டு போயிருக்கிறாங்க. நான் இன்னும் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்ச கழிக்க போறேன், இதுல அஷ்டம சனி வேற வருது, நான் தற்கொலை தான் செஞ்சுக்கணும், அந்த மாதிரி எல்லாம் நிறைய பேர் பதட்டப்பட்டு பேசுறீங்க. அதுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு வாய்ப்புமே கிடையாது. குருன்ற நல்ல கிரகம் உங்களுடைய பதினோராம் இடத்திற்கு வராரு. அதனால அத ஒன்னே போரும் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதுமாக ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. அதே குரு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கிரகம் அப்படி அது எந்த ஸ்தானத்திற்குரியவர், இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குரியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குரியவரும் அஷ்டமாதிபதியும் கூட. அவர் பதினோராம் இடத்திற்கு வரும்போது நீங்க செய்த புண்ணியங்கள், நீங்க செய்த நன்மைகள், நீங்கள் செய்த தர்மங்கள், நீங்கள் செய்த தானங்கள் எல்லாமே இன்னைக்கு தலை நிமிர்ந்து உங்களை காக்க போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த தெய்வத்தினால உங்களுக்கு அனுகூலம் கிடைக்க போகுது. நீங்க வழிபட்ட தெய்வத்தினால உங்க முன்னின்று, எப்படி நம்ம ஒரு கதை படிச்சிருக்கோம், ஒரு தெய்வம் முன்னாடி போகுது, அம்மன் முன்னாடி போகுது, பின்னாடி ஆஹ் அதாவது பின்னாடி தெய்வம் வருது, முன்னாடி அவருடைய பக்தர் போறாரு. நான் வர்றேன்னு நீ திரும்பி பார்க்காம போகிற வரைக்கும் தான் நான் உன் கூட இருப்பேன். நீ என்னைக்கு என்னைய சந்தேகப்பட்டு நீ வரியா அப்படின்னு திரும்பி பார்த்துட்டேன்னா நான் உன் கண்ணு முன்னாடி இருக்க மாட்டேன்னு அந்த தெய்வம் சொல்லிட்டு போச்சு. அந்த மாதிரிதான் நீங்க வழிபட்ட தெய்வம் உங்க பின்னாடி வந்துகிட்டு இருக்குது. இதை நம்பிக்கையோட நீங்க சிம்மராசி அன்பர்கள் நீங்க இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழி நடத்துனீங்கன்னா கண்டிப்பா அந்த தெய்வம் உங்களையே வழி நடத்தி செல்ல போகுது. நீங்க அந்த நம்பிக்கை இழந்து செயல்படும் போதுதான் உங்களுக்கு துன்பங்களும் பிரச்சனைகளும் ச சோதனைகளும் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதே சமயத்துல ஒரு தொழில்ல வருமானம் வருது அப்படின்னா தயவு செய்து பிரபகண்டா படுத்தாதீங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன அட்வைஸ் என்னன்னா, என்னுடைய தொழில் சார்ந்து, அதாவது என்னுடைய ஜோதிட தொழில் சார்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு சின்ன அட்வைஸ் பாத்தீங்கன்னா, நீங்க என்ன வருமானம் சம்பாதிக்கிறீங்க அதை உங்களுக்குள்ளேயே அமைதியா வச்சுக்கோங்க. நான் ஏன்னா மனைவி கிட்ட சொல்றது கூட இந்த காலத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு தவறாக இருக்குது. அப்ப நீ இவ்வளவு வருமானம் சம்பாதிக்கிற, என்கிட்ட ஏன் சொல்லல, இதுவே ஒரு பெரிய பிரச்சனை. அந்த அஷ்டம சனி அந்த மாதிரியான ஒரு வேலையெல்லாம் செய்வார். ஏன்னா எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய வருமானத்தை பிரபகண்டாப்படுத்துறீங்களோ, எந்த அளவுக்கு அந்த வருமானத்தை பற்றி நீங்க பெரிதாக நினைக்கிறீங்களோ, நான் இதை வாங்கிட முடியும், அதை வாங்கிட முடியும், அந்த மலையை எழுத்துற முடியும், இந்த மலையை எழுத்துற முடியும்னு பெருசு பெருசா நீங்க செலவுகளை யூகிக்கும் போது அந்த அஷ்டம சனி உங்களை சும்மா விடாது. பின்னாடியே கயிறு போட்டு காலை இழுத்துரும். நீ விழுந்துட்டீங்க அப்படின்னா அதுல இருந்து எழும்புறதுக்கு உங்களுக்கு ஒரு வருடம் ஆகும். அதனால நீங்க இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்மராசி அன்பர்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்னது, எளிமையா நீங்க இருக்கிற இடம் தெரியாம அமைதியா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல யோகமான ஒரு வருடங்களாக தான் இருக்க போகுது. வேலை வாய்ப்புகளாக தே வேலை வாய்ப்புக்காக தேடி இருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வேலை வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருடத்துல இருக்குது. ஆப்பர்ச்சுனிட்டிஸ் is there, நிறைய இருக்கு. Opportunities knock the door once அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது ஹிந்து பேப்பர்ல ஒரு புதன்கிழமை வரக்கூடிய அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய பேருடைய தலையெழுத்தை மாற்றி இருக்குது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய வரப்போகுது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. அதை நீங்க பயன்படுத்தும் விதத்துலதான் உங்களுடைய லைஃப்ன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருக்கு. அதனால நிறைய வேலை வாய்ப்புகள், நிறைய ஒரு பண வளர்ச்சிகள் எல்லாமே இருக்கு. கண்டிப்பா இந்த சிம்மராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல ஒரு முழுமையான ஒரு வளர்ச்சி பெற போறீங்கன்னு தான் அர்த்தம். அதே சமயத்துல கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரகிளோட இருக்கும். சில பிரச்சனைகளை தாண்டி, சோதனைகளை தாண்டி தான் அதை வெற்றி அடைய முடியும் இந்த சிம்மராசி அன்பர்கள். திருமண வயசு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா திருமண முயற்சிகள்ல வெற்றிகள் இருக்கும். குழந்தை பேருக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான டவுட்டுமே வேண்டாங்க. நீங்க ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய தேவையில்லை, நீங்க எந்த விதமான ஒரு செலவும் பண்ண வேண்டிய தேவையில்லை. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம்ன்றது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. முழு தெய்வ பலத்தை பக்கத்துல வச்சுக்கோங்க. இந்த சிம்மராசி என்பர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை காண போறீங்க இந்த புத்தாண்டுல. உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.